ஒரு ஊர்ல கவிதா அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்கா. அவ எப்பவுமே அழகாவே இல்லை அப்படின்ற தாழ்வு மனப்பான்மையோடவே இருந்துகிட்டு இருப்பா. அவங்க வீட்டுக்கு தூரத்து சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க வர்றாங்க. அவங்களோட குட்டி பாப்பா ஒண்ணு, குட்டி தம்பி 2 பேரும் வர்றாங்க. அந்த குட்டி பாப்பா ஒரு 1வது படிக்கும், குட்டி தம்பி அதை விட சின்ன பையன். கவிதாவோட அம்மா சும்மா விளையாட்டுக்கு அந்த குட்டி பாப்பா கிட்ட, போ நீ சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்க, உன்னோட தம்பி தான் சமத்து அழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அந்த குட்டி பாப்பா சொல்லுது, நான் ஏன் அழகில்ல? என் தம்பி என்கிட்ட எவ்வளோ சேட்டை பண்ணாலும் அவனை நான் அடிக்கவே மாட்டேன் தெரியுமா? அப்போ என்கிட்ட அழகான குணம் இருக்கனால தானே நான் அவனை அப்படி பண்ண மாட்டேன். அது மட்டும் இல்ல, நான் அழகா சிரிப்பேன், அதை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. எங்க அம்மா கூட என்கிட்ட அடிக்கடி அதை சொல்லுவாங்க. இப்படி அழகான குணமும் என்கிட்ட இருக்கு, அழகான சிரிப்பும் என்கிட்ட இருக்கு, அதனால நானே அழகு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நேர்மறையா எடுத்துக்குது கவிதா. கவிதா அவங்க அம்மா சொன்னதை அந்த குட்டி பாப்பா. அதை கேட்ட உடனே தான் கவிதாக்கு ஒரு விஷயம் புரியுது. இந்த வயசுலயே அந்த குழந்தை எப்படி ஒரு நேர்மறையான எண்ணத்தோட இருக்கு, நாம மட்டும் ஏன் நம்மள வந்து தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு அவ புரிஞ்சுக்கிறா. கதையோட நீதி, வாழ்க்கைக்கான பாடம் நம்ம சின்னவங்க பெரியவங்க யார்கிட்ட இருந்து வேணாலும் கத்துக்கலாம். ஆனா அந்த வாழ்க்கை பாடத்தை சின்னவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு வரும்போது அதை ஏத்துக்கிற மனப்பான்மை நம்ம கிட்ட இருக்கணும்.